உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நூற்று அறுபத்தி ஐந்தாவது பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை செய்யாதீங்க மீனம் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு தலைப்பா பார்க்கிறோம். உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மீன ராசிக்காரர்கள் எதெல்லாம் செய்யக்கூடாது? ஏன்னா இப்போ அவங்களுக்கு ஏழரை நாட்டு சனி துவக்கம். எதையுமே எடுத்தவுடன் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எண்ணி வெளுத்ததெல்லாம் பால் என்று யாரையும் நம்பாதீர்கள். உங்களுக்கு தெரியாத தொழில் ஒருத்தர் ஈடுபடலாம் வாங்க, ஆர்வம் மிகுதியில போயிருவீங்க. ஆசை வார்த்தைகள் ஆயிரம் காட்டுவார்கள். நம்மளுக்கு நேரங்கள் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ இரண்டாவது. ஆனால் உங்க ராசியினுடைய பலவீனங்கள் என்பது எப்பொழுதுமே மாறாது. பலவீனத்தை பலப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். லூஸ் டாக் பண்றது, வெளிப்படையாக பேசுறது, உண்மையை அப்படியே சொல்றேன்னு சொல்றது, எப்படியா இருந்தாலும் அதனால் உங்களுக்கு வேலை செய்யற இடமாக இருக்கட்டும், சொந்த தொழில் செய்யக்கூடியதாக இருக்கட்டும், நட்பு வட்டாரங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் உண்மையை நம்ம பேசுறோம் அப்படின்னா அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நாசுக்காக பேசுங்கள், தேவையானதை எடுத்து சொல்லுங்கள். இதை செய்யாதீங்க. முதல்ல உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குங்கிறத அப்படியே வெளிப்படையா சொல்லாதீங்க. அடுத்த நிமிஷம் அதுக்கு அனர்த்தம். இதை செய்யாதீங்க. முதல்ல எப்படி வண்டி வாகனத்தை இரவல் கொடுக்கறது, காரையே வா இரவல் கொடுக்கறது, எடுத்துட்டு போய் ரிப்பேர் ஆகிக்கணும்னு நிப்பாட்டிடுவாங்க. அதே மாதிரி யாருக்கும் நீங்க போய் முன்னாடி நின்று இவர் எனக்கு நல்லா தெரியும், இவருக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் ஈவு இரக்கம் உடையவர்கள், உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள். உங்களிடம் இருந்தால் செய்யுங்கள், இல்லைனால் விடுங்கள். ஏழரை நாட்டு சனி நம் வாழ்வியல் பாடங்கள், வாழ்க்கையில் நாம் நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அப்படி வரும்போது இதை செய்யாதீங்க முதல்ல என்று ஒரு ஐந்து நிமிடம் இதை கேட்கும் பொழுது நமக்கு தெரிந்ததை படிப்போம், நமக்கு தெரிந்ததை செய்வோம், தெரியாததை தெரியும் என்று சொல்ல வேண்டாம். தெரியாத தொழிலை தூக்கி தலையில் போட்டு சுமக்க வேண்டாம். தெரிந்த தொழிலை முறையாக ஜாதகத்தை பார்த்து அதற்கு தகுதி நமக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்து அதன் பிறகு செய்யுங்க. இதை செய்யாதீங்க மீனம். எதை? தலைக்கு மேல் கடனை வாங்கி சுமந்து கொள்ளாதீர்கள். அது இந்த ஏழரை நாட்டு சனியில் எதிர்பார்த்த வருமானங்கள் இல்லாமல் போனால் சிக்கலாகிவிடும்.
அதே மாதிரி எந்த ஒரு காலகட்டத்திலும் அவர்கள் அது நினைப்பார்கள், இவர் இதற்கு நினைப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டு அந்த தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கெல்லாம் ஆளாகாதீங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருங்க, வெளிப்படையாக பேசுங்க, வெளிப்படையாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லி விடுற. அவர்கள் ஏதோ நினைப்பார்களோ, மூணு தடவை கூப்பிட்டாருங்க, போகாம விட்டுட்டேன். அந்த மூணு தடவை சொல்லிட்டாரு சரின்னு அந்த பிஸ்னஸ்ல போய் இறங்குறேன். அதுதான் உங்களுடைய தோல்வியின் முதல் கட்டம். ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா என் மேல பழிய போட்டுருங்க. என் மேலனா யாரு? அஸ்ட்ராலஜர். ஜாதகம் பார்த்தேன், டைம் சரியில்லைன்னு சொன்னாங்க, அதனால நான் வேண்டாம்னு விட்டுட்டேன். திருப்பூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணை பையனுக்கு பிடிச்சிருக்காது, அல்லது பையனை பொண்ணுக்கு பிடிச்சிருக்காது. அவங்க பையனை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா, இல்லை பொண்ணை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. எங்க ஜோதிடர் பொருத்தம் பார்த்து இல்லைன்ட்டாருங்கன்றாங்க. அப்படின்னா வாங்க எங்க ஜோசியர்கிட்ட கூப்பிட்டு போகலாம் கூப்பிடலான்னு சொல்லுவாங்கன்ட்டு சாமிகிட்ட பூ கேட்டாங்க, கிடைக்கலன்றாங்க. அதனால மீன ராசி பொறுத்தவரை கழுவுற மீன்ல நழுவுற மீனாக இருப்பீர்களேயானால் இந்த ஏழரை நாட்டு சனி உங்களை என்ன செய்யும்? சந்திக்கும் பிரச்சனைகளை சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் நாம் ஏன் சந்திக்கு வர வேண்டும்? சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் சிந்தித்து துவக்கிவிட்டால் நாம் ஏன் சந்திக்கு வர வேண்டும்? ஆக நன்கு சிந்திப்போம், வாழ்வையில் மிக வெற்றியை பெறுவோம். மிக வெற்றி பெறுகிறோமோ இல்லையோ, வாழ்க்கையில நாம் எதையும் தொலைச்சிடக்கூடாது. புரியுதா இல்லையா? ஆக இதை செய்யாதீங்க. முதல்ல அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. அன்னைக்கு முந்தா நாள் ஜாதகம் பார்க்க வர்றாரு, நாலு லட்சம் ரூபா கொடுத்துருக்கேன் சார், வருமானு கேட்கிறார். கொடுக்கறதுக்கு முன்னாடி கேட்கணுமா வேண்டாம்? நீங்க தான் ஃபிளெக்சிபிளான ராசின்னு தெரியுது. கொடுத்து கெடுத்துக்கக்கூடியவர், வாங்கி கட்ட முடியுதோ இல்லையோ கொடுத்து கெடுத்துக்கக்கூடிய ராசி மீனம். அதனால கொடுக்கவும் வேண்டாம், யாருக்கிட்டையும் வாங்கவும் வேண்டாம். சரிங்களா? இதை செய்யாதீங்க முதல்ல. இன்னைக்கு நூத்தி அறுபத்தைந்தாவது பதிவுல சகோதர சகோதரிகள் ஆவலாக இருப்பாங்க. இவங்க டெய்லி உள்ள வாடிக்கையாளர்கள், தினமும் ஒரு வீடியோ இவரிடமிருந்து வராதா என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்காகவே நாம் இந்த நூறை கடந்து இருநூறை தொடும் தருவாயில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு யார் என்ன கேட்டிருக்காங்க? Krishna Krishna Vijay date of birth கொடுத்துருக்குறாங்க. காந்திதம், பிளேஸ் ஆஃப் காந்தி தாம்னு கொடுத்துருக்காங்க. மளிகை ஸ்டோர் அல்லது பேன்சி ஸ்டோர் ஜாப் எது எனக்கு சொல்லுங்க. நல்லா உங்களுடைய லக்னத்திற்கு என்ன தொழில் செய்யலாம் அந்த வீடியோவை போய் பாருங்க. லக்கண ரீதியாக ராசி ரீதியாக நான் இன்னும் வீடியோ போடலை, விரைவில் அது வரும். லக்கண ரீதியாகத்தான் நம்முடைய ஆத்மார்த்தமான லக்கணம் பத்தாம் பாவகத்தை எவ்வாறு டச் பண்ணுது. இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பதினஞ்சு இருபது. கன்னி லக்கணம். இவங்க ஊர் பேர் சரியா இல்லை. ரைட். நீங்கள் என்ன ரிஷபராசி உங்களுது. மளிகை கடையா ஃபேன்சி கடையா? அதாவதுங்க இந்த லக்கணத்துக்கு பத்தாம் பாவாதிபதி சுக்கிரன் வீட்டில், சரிங்களா? உங்களுடைய ஜாதக அடிப்படையில் பத்தாம் பாவாதிபதி பெண் வீட்டில். அதே மாதிரி ரிஷபராசி, ரிஷபராசி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய தொழில் அப்படிங்கிறது ஃபேன்சி ஸ்டோர், மளிகை ஆர் ஃபேன்சி. எது சிறப்பு? உங்களுக்கு குரு திசையில கேது புத்தி கரெக்டாக இருபத்தி நாலாம் தேதியோடு முடியுது, இருபத்தி நாலு மூணு, சரிங்களா? கரெக்டாக பாருங்க. அடுத்தது சுக்கிரன், சுக்கிரன் பாக்கியாதிபதி உச்சம் பெற்று ஏழு. அழகா உங்களுக்கு அந்த dhasa buthi முழுமையாக சப்போர்ட். தொழிலை பற்றிய கேள்வி கேட்டீங்க. உங்க லக்கணத்துக்கு பத்து குடையவன் புதனுடைய அந்தரம் நடக்குது. அந்தரநாதன் புதனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கு. பாக்கியாதிபதி ஒன்பது குடையவனுடைய புத்தி வரப்போகுது. அதனுடைய தொழில் அப்படிங்கிறது பொதுவாக உங்களுக்கு சொல்லியிருக்கோம். வியாபாரம், ட்ரேடிங், எதை வேணாலும் வாங்கி விற்கலாம். அதில் சுக்கிரனுடைய புத்தி வரும்போது பெண்கள் சார்ந்த துறை, fancy store correct. All the best. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கண்டிப்பாக அதில் வின் பண்ணுவீங்க. அடுத்தது எட்டாம் பாவக ரகசியங்கள், சீக்ரெட் ஆஃப் எய்த் ஹவுஸ். வணக்கம் குருஜி, கணவன் மனைவி இருவருக்கும் ஒரே நேரத்தில் எட்டாம் இடத்து திசை ஆரம்பித்தால் எப்படி இருக்கும்? இருவருக்குள் பிரிவு ஏற்படுமா அல்லது அதிக கஷ்டங்களை கொடுக்குமா? வாழ்க்கை எப்படி இருக்கும்? கேள்வி கரெக்டு தான். எட்டாம் இடம் என்றால் அன்பார்ச்சுனேட்லி எதிர்பாராத விதமாக வரக்கூடிய நஷ்டங்கள், பிரச்சனைகள், பிரிவினை வரும்னு எடுத்துக்க கூடாது. அது ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கணும். ஏழு எட்டு தொடர்புல இருந்தால் தான் சிக்கல். ஆக எட்டாம் திசை வந்து எப்படி நல்லா இருக்கும், அது வந்து கஷ்டங்களையும் சிரமங்களையும் அதிக கஷ்டங்களையும் கொடுக்குமான்னு கேட்டிருக்கீங்க. வாங்க, ஆண் ஜாதகம் பத்தாம் தேதி ரெண்டாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஏஎம்.
Sri Lanka, Jaffna. விருச்சிக லக்கணம், துலாம் ராசி, அட்டமாதிபதி திசை வரப்போகுது. எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில், எட்டுக்கு எட்டு பாவத் பாவம். அந்த முயற்சிகள் தடை தாமதங்கள் வறுமை ஒழிய எட்டுக்குடையவன் ஆறு எட்டு பன்னிரெண்டுலேயே இருந்தால் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு பாதிப்பில்லை. அதே மாதிரி யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படின்னா சந்திரனுடைய ஸ்டார். சந்திரன் ஒன்பது கூடையவன் பன்னிரெண்டில். பொதுவாக இந்த ஜாதகம் பன்னெண்டாம் இடத்துல துலாம் ராசி சந்திரன் இருப்பது, பத்தாம் பாவாதிபதி சர ராசியில் இருப்பது, அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட கோள்கள் சரத்தில் இருப்பது. இவரே ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஜாதகம் தான். வெளிநாட்டு குடியுரிமையும் வெளிநாட்டில் பணி செய்யக்கூடிய அமைப்பும் தான் அவருக்கு இருக்கு. இது வேற சொந்த தொழில் பண்ணீங்கன்னா அட்டமாதிபதி திசையில அது தோல்வி நஷ்டங்கள் ஏற்படலாம். மனைவியினுடைய ஜாதகம் ஒன்பது ஆறு எண்பத்தொம்போது பதினாலு பதினாறு. ஸ்ரீலங்கா, ஜஃப்னா. மகம் இரண்டாம் பாதம் சிம்ம ராசி இவங்களுக்கு. சந்திர திசை முடிஞ்சு சார் ரெண்டாயிரத்தி இருபதுல இப்பதான் சந்திரன், இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பது இன்னும் ஒரு ஏழு வருஷம் கழிச்சு அந்த அட்டமாதிபதி செவ்வாய் திசை வரும். எட்டு போய் இங்க பலமிழந்து நீசம் ஆயிடுச்சு. இது வந்து நீங்க கேட்டிருக்கீங்க, அதிக கஷ்டங்களை கொடுக்குமா, வாழ்க்கை எப்படி இருக்கும்? இரண்டு மாதங்கள் முன் இந்த கேள்வி அனுப்பியிருந்தேன், பதில் இல்லாதால் மீண்டும் அனுப்புகிறேன். இது மாதிரி டீட்டெயிலாக டேட்டா பர்த் டைம்ல அனுப்புனாதாங்க சொல்ல முடியும். அதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. இந்த ஜாதக அடிப்படையில் மன வாழ்க்கை கணவன் மனைவி பிரிவினையெல்லாம் வராது. எட்டுக்குடையவன் உங்கள் மனைவியினுடைய ஜாதகத்துக்கு நீசமாகி பலம் இழந்துருது. உங்களுக்கு அட்டமாதிபதி மூன்றாம் இடத்துக்கு போயிடுச்சு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அதனால ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைகள் வர்ற மாதிரி உங்களுக்கு இருந்து அது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மலை போல் வந்தாலும் பனி போல் விலகி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம். All the best. Satish நூற்றி ஐம்பத்தஞ்சு பார்த்து கேட்டிருக்கிறாங்க. ஐயா வணக்கம். தசாநாதன் கிரக யுத்தத்தில் அதன் திசை எப்படி இருக்கும்? நல்ல கேள்விதான்.
எட்டாம் அதிபதி dhasa buthi. கிரக யுத்தம். கிரக யுத்தம் என்றால் என்ன? ஒன்றுக்கு மேற்பட்ட பல கோள்கள் சில வருடங்களில் ஒரே வீட்டில் ஐந்து கோள்கள் அது மாதிரிலாம் வந்திருக்கு. ஐந்து கோள்கள் எல்லாம் வந்து அந்த மாதிரி கிரகங்கள் யுத்தத்தில் இருக்கும் பொழுது அது பத்தாம் பாவகத்தில் இருந்தால் அந்த மனிதரும் ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில் செய்வதற்குண்டான எண்ண அலைகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதனால் அவருடைய ஜாதகப்படி பத்தாம் பாவாதிபதியினுடைய நிலை அறிந்து தொழிலறிந்து செயல்படுத்தணும். இவங்க சதீஷ் வந்து ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கொடுத்துருக்காரு. பிறந்த நேரம் கொடுக்கல, அதனால தான் பொதுவாக சொல்ல வேண்டியதாக போச்சு. பத்தாம் பாவாதிபதி பத்தாம் பாவகத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அதே மாதிரி தசாநாதன், ஒரு தசை நடக்குது, கிரகம் பல கிரகங்களோட சேர்ந்துருச்சுன்னா கிரக யுத்தம் தான். அதுல பாகைகளில் தசாநாதன் முந்தி சென்றிருந்தால் பயப்பட வேண்டாம், நடுவால மாட்டிக்கிட்டா சிக்கல், பிந்தி இருந்தால் முன்னேறுவதற்கு கஷ்டம். சரிங்களா? அடுத்தது எட்டாம் பாவக ரகசியங்கள். அதை பார்த்துட்டு விருச்சிக லக்னம் எட்டில் குரு சுக்கிரன் ராகு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறது. எப்படி இருக்கும்? சூரியன் புதன் சேர்ந்து கடகத்தில் ஒன்பதாம் இடத்தில், வீடு கொடுத்த சந்திரன் மேசத்தில் ஆறில் உள்ளது. பலன் என்ன? தற்போது சுக்கிர திசையில புதன் புத்தி. அதாவதுங்க நீங்க கேட்கிற கேள்வி கரெக்டு. விருச்சிக லக்னத்திற்கு சுக்கிரன் ஏழு பன்னெண்டு குடையவன். சரிங்களா? அது ராகுனுடைய ஸ்டார்ல இருக்குதுன்னு சொல்றீங்க. அந்த ராகு எங்க இருக்கு? இதனால டேட்டா பொறுத்து டயத்தை கொடுக்கணும். நான் அதை புரியும்படியா உங்களுக்கு ஸ்கிரீன்ல போடுவேன்ல. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக லக்கணத்துக்கு அட்டம லாபாதிபதி புதன் ரெண்டுமே கொடுக்கும். எட்டாம் இடம் அன்பார்ச்சுனேட்லி வரக்கூடிய நஷ்டங்கள், பதினொன்றாம் இடம் எதிர்பாராத விதமா விதமாக வரக்கூடிய லாபங்கள். நூத்தி ஐம்பத்தி ஆறாவது கேள்வி பதில். பிரவீன்ஸ் ஐயா, என் மகன் பிரவீன் புனிதவதி என அனைவரையும் ஞாபகம் வைத்ததற்கு நன்றி ஐயா. என் மகனுக்கு ஏதாவது பரிகாரம் அல்லது கோவில் சென்று வருவது சொல்லுங்கள் ஐயா. அதாவது ஐயா, என்ன என்னுடைய மைண்ட்ல இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துல பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுடைய ராசி, அந்த லக்கணம் மெயினாக ராசி மைண்டில் இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, அப்போயெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல ஜாதகம் பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் பிரச்சனைக்குரியவங்களும் வருவாங்க. அப்போல்லாம் அவங்கெல்லாம் வந்து மைண்டில் ஏற்றி ஏற்றி உட்காந்து ஜாதகம் பார்க்கும்போது இவங்க ரிப்பீட்டேஷனாக வர்றாங்களா, அவங்கெல்லாம் வந்துட்டு பேச ஃபோன் பண்ணுவாங்க. பேசும்போது உங்கள் கும்பராசி எப்படிங்க இருக்கும், கன்னி ராசி தானே நீங்கள், என்ன இப்படி ஞாபகம் வச்சிருக்கீங்க? பிரச்சனை தீர்ற வரைக்கும் மைண்டில் இருக்கும். சரியா? கடக ராசி, மீன ராசி, இதெல்லாம் கடகம் பிறவியில் அஷ்டம சனியில் கொண்டு பணத்தை கொடுத்து நீங்கள் அவர் வெயிட்டிங்கில் இருக்கார், சீக்கிரமாக கப்பல் ஏறிடுவார். வாழ்த்துக்கள். அவர் மரைன் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, கப்பல் வேலை அவருக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கோவில்கள் அப்படிங்கிறது செகண்டரி. உங்களுடைய பிரியமான கோவில்கள், உங்களுடைய பிரியமான கோவில்கள் எதுவோ அதெல்லாம் தாராளமாக போகலாம். அது என்ன dhasa buthi நடக்குதுங்கிறத பார்ப்போம். லக்ஷ்மி நரசிம்மன் இவங்க இந்த மேடம் thanks for this வீடியோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அருமை. ஹாஜா மொய்தீன், புத்தி தந்தவர் புதனே, வாருங்கள் ஜோதிடம் அறியலாம். புதன் தசா நடக்கும்போது கடன் ஏற்படுமா சார்? காலபுருஷ தத்துவப்படி இவர் எங்கிருந்து கேட்கிறாரு பாருங்க. புதன் என்பது காலபுருஷனுக்கு ஆறு கூடையவன். அந்த மாதிரி பலன் எடுக்க முடியாது. பூமிக்கிலிருந்து எடுத்துக்கணும். பூமியிலிருந்து புதன் எங்க இருக்கு? பூமி எது அப்படின்னா உங்களுடைய லக்கணம். உங்க லக்கணப்படி அது மேஷமா இருந்ததுன்னா கடங்காரனுடைய திசை. சரிங்களா? அது வந்து மகர லக்கணமாக இருந்ததுன்னா கடங்காரனுடைய திசை. அப்பதான் கடன் ஏற்படுத்தும். நீங்க காலபுருஷனுக்கெல்லாம் பார்க்காதீங்க அருண் பிரகாஷ். அடுத்தது நூற்று ஐம்பத்தி ஆறு கேள்வி பதில் நிகழ்ச்சியில வணக்கம் ஐயா வைரமுத்து, சேலம். காதல் திருமணமா, நிச்சய திருமணமா, கவர்மெண்ட் ஜாப்பா? இதே கேள்வி ஏற்கனவே வைரமுத்து வேற பேர்ல கேட்ட மாதிரி தெரியுதே. வாங்க பார்ப்போம். காதல் திருமணமா? உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். இருபத்தாறு அஞ்சு தொண்ணூத்தஞ்சு, இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று, சேலம். தனுசு லக்கணம், ஏழாம் பாவாதிபதி வக்கரம்.
ஐந்தாம் பாவகத்துக்கு வந்து கே கேது பிளஸ் சந்திரன் சேர்க்கை. இருபத்தெட்டு வயசு, இதுக்கு மேலே நீங்கள் லவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன் சொல்கிறேன்னா, எட்டுக்குடையவன் போய் அஞ்சாம் இடத்துல லவ் பிரேக்கப் ஆகும். அஞ்சாம் இடம்னா காதல், எட்டாம் இடம்னா பிரேக்கப். அட்டமாதிபதி அஞ்சில், சரிங்களா? அது நல்ல நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நடக்கும். ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே மாதிரி ச அட்டமாதிபதி திசை, அரசு வேலைக்கு உண்டான கோள்கள், அந்த சூரியன் இதெல்லாம் மறைஞ்சு கிடக்கு. நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க. வைரமுத்து கேதுனுடைய ஸ்டார்ல இருந்து அந்த திசை நடக்கும்போது ஐந்தாம் இடம் லக்னாதிபதி வக்கரம், நாலு குடையவன் வக்கரம், ஏழு குடையவன் பத்து குடையவன் வக்கரம். என்ன இதனுடைய பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக லக்னம் நாலு குடையவன் வக்கரம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்க இந்த ஜாதகர் தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு வேற நாடு வேலைக்கு போறது சிறப்பு. அதே மாதிரி மேச ராசி தசாநாதன் எங்க இருக்கிறாருன்னா சரராசியில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கிய அஞ்சு குடையவன் பாக்கியஸ்தானத்துல இருக்கு. அதனால ஒன்றும் வேற வேலை பாருங்க. வரன் வீட்டில் பார்க்கறது கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி காதலிச்சிங்கிறது வேற, இதுக்கப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுங்கிறது வாய்ப்புகள் மிக குறைவு. சரிங்களா? அரசு வேலைக்கு உண்டான கிரகங்கள் மிகவும் சாதகமற்ற சூழல்ல இருக்கு. அதனால டோட்டலாக நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய ஜாதக அடிப்படையில் ஒரு தெளிவான ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து அவசியம் பாருங்க. என்னுடைய அனுபவத்தில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு தற்சமயம் ஐந்தாம் இடம் என்பது மதியுகத்தை குறிக்கக்கூடியது. எட்டுக்குடையவனுடைய திசை ஐந்தாம் பாவகத்தில் இருந்து கொண்டு கேதுவின் சேர்க்கையிலே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு குடையவன் அது கூட பிரச்சனை இல்லை, கேது சேர்க்கையிலிருந்து திசை நடக்கும்போது தான் நம்ம நினை நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. நினைக்காதது நிறையா இருக்குல்ல, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் வாங்க, அதன்படி செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். எனவே நேயர்களே, சோதிட ஆர்வலர்கள், வருங்கால சந்ததிகள், வருங்கால ஜோதிடர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சில விஷயங்கள் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் நாளை நூற்று அறுபத்தி ஆறாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.